மொழியே எனதுயிரே, அமுதே தமிழே அழகிய மொழியே எனதுயிரே, சுகம்பல தரும் தமிழ்பா, சுகம்பல தரும் தமிழ்பா, சுவையோடு கவிதைகள் தா, கவிதைகள் தா, தமிழே நாளும் நீ பாடு, அமுதே தமிழே அழகிய மொழியே எனதுயிரே, அமுதே தமிழே அழகிய மொழியே எனதுயிரே. தமிழகத்திலே மலை நகரம் என்றால் நீலகிரியை சொல்லலாம், சிலை நகரம் என்றால் மாமல்லபுரத்தை சொல்லலாம், அலை நகரம் என்றால் தூத்துக்குடியை சொல்லலாம், கலை நகரம் என்றால் அது புதுக்கோட்டையை தான் குறிக்கும். ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கிறது. அதுவும் புதுக்கோட்டையை புகழ் கோட்டையாக்கி காட்டிய பெருமை நம்முடைய கற்பக விநாயகா கல்வி நிறுவனத்தையே சாரும் என்றால் மிகையாகாது. உண்மையிலே எனக்கு புதுக்கோட்டைக்கு எப்போ வந்தாலும் ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கும். அதுவும் கற்பக விநாயகா பேர் பார்த்தீங்களா, கற்பக தரு கேட்டதையெல்லாம் தரும். அதுபோல கற்பக விநாயகா கல்வி நிறுவனங்கள் நாம் எதை கேட்டாலும் தரும் என்கின்ற நம்பிக்கையோடு இங்கே வந்திருக்கின்ற அனைத்து பெருமக்களுக்கும் என்னுடைய சார்பிலே நெஞ்சார்ந்த நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். அதுவும் ஒரு ஆலயத்தின் அமைதியோடும் ஒரு அரண்மனையின் கம்பீரத்தோடும் இந்த கல்வி நிறுவனத்தை செயல்படுத்தி கொண்டிருக்கின்ற, இந்த நிறுவனத்திற்கு ஒரு கவிதையாக விளங்கி கொண்டிருக்கின்ற நம்முடைய அன்பு அம்மா என்றுதான் சொல்ல வேண்டும், கவிதையாக இருக்கின்ற கவிதா சுப்பிரமணியம் அம்மா அவர்களுக்கு நம்முடைய நல்ல கைத்தட்டல்கள் மூலம் நம்முடைய வாழ்த்துக்களையும் வணக்கங்களையும் தெரிவித்துக் கொள்கிறார். அவருக்கு எப்போதுமே பக்கபலமாக துணையாக இருந்து இங்கே ஒரு தூணாக செயல்பட்டு கொண்டிருக்கின்ற, சுக்குக்கு மிஞ்சிய மருந்தும் இல்லை, சுப்பிரமணிய சாமிக்கு மிஞ்சிய கடவுளும் இல்லை என்று சொல்லுவார்கள். அந்த அளவுக்கு இந்த நம்ம கல்வி நிறுவனத்திற்கு விருந்தாகவும் மருந்தாகவும் இருக்கின்ற அன்பு ஐயா அவர்களுக்கும் எங்களுடைய நெஞ்சார்ந்த நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, அதுவும் பக்கபலமாக நம்ம பிரின்சிபால் அம்மா, பிரின்சிபால் சார் அவர்களுக்கும் என் பெயர் சொல்ற அளவுக்கு எனக்கு இல்ல, ரொம்ப அருமையாக வந்த உடனே அவங்க என்னை அருமையாக வரவேற்று, மனித இனத்தின் அடையாளம் உழைப்பு, மனித இன நாகரிகத்தின் அடையாளம் உபசரிப்பு, அந்த உபசரிப்பை மிக அருமையாக செய்த அன்பு ஆசிரியர் பெருமக்களுக்கு என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். அதுவும் குறிப்பாக என்னை இங்கே பரிந்துரை செய்த, பேசுவதற்கு பரிந்துரை செய்த நம்முடைய ஜே காலேஜில் மாணவியாக படித்த அறந்தாங்கி நிசா அவர்களுக்கும் என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றி கலந்த வணக்கம். என்னுடைய அன்பு தங்கை, எந்நிலையிலும் தன்னிலை மாறாத ஒரு சகோதரி. அவருடைய எளிமைதான் அவரை இந்த உயரத்திற்கு அவரை அழைத்து சென்றுகிறதுக்கு என்றால் அவருடைய நல்ல குணம், தங்கமான குணம் வாய்ந்த அந்த தங்கை இன்னும் நீடூழி வாழ வேண்டும், நன்றாக உயரத்திற்கு செல்ல வேண்டும் என்று கற்பக விநாயகரை பிரார்த்தித்துக் கொண்டு, உண்மையிலே அவங்க சொன்னதிலிருந்து ஒரு மேடம் என்ன போன்ல நீங்க இப்படி வரணும் அப்படி வரணும்னு, நான் அதிகாலை 5 மணிக்கு இங்க வந்து இறங்குவதற்கு முன்னாலே பஸ்ல நல்லா தூங்கிக்கிட்டு இருந்தேன். 5 மணி ஆயிட்டு உங்க பஸ் வந்தாச்சு அப்படின்னு சொல்லி எனக்கு அதை அறிவுறுத்திய அனிதா ஆசிரியர் அவர்களுக்கும் என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றி கலந்த வணக்கம். ஏன்னா மனுஷனா பிறந்தா ஒண்ணு தியாகம் இருக்கணும், இன்னொன்னு மன்னிக்கும் குணம் இருக்கணும், இன்னொன்னு நன்றி உணர்வு இருக்கணும். இந்த 3 இருந்தாதான் அவன் மனுஷன். அதை சொன்னால்தான் எனக்கு கொஞ்சம் திருப்தியாக இருக்கும் என்ற காரணத்தினால் அனைத்து பெருமக்களுக்கும் என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றி கலந்த வணக்கம். அதுவும் ஆசிரியர் பணி ஒரு அறப்பணி, அதற்கே உன்னை அர்ப்பணி என்று சொல்வார்கள். எழுத்து அறிவித்தவன் இறைவன் ஆகும் என்று சொல்வார்கள். ஆசிரியர் என்றால் குற்றத்தை நீக்குபவர் என்ற அர்த்தம். நம்முடைய குழந்தைகளின் குற்றங்களை எல்லாம் நீக்கி ஒரு உளியை போல் அவர்களை செதுக்கி இந்த சமுதாயத்திற்கு கற்பக விநாயகா கல்வி நிறுவனத்திலிருந்து போகிற எல்லா குழந்தைகளும் விஐபிகளாக மாற வேண்டும் என்ற எண்ணத்தில் செயல்பட்டுக் கொண்டிருக்கின்ற அனைத்து ஆசிரிய ஆசிரியர்களுக்கும் என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். அதுவும் அம்மா சொன்ன மாதிரி எல்கேஜி குழந்தைகளை அதாவது அரவணைத்து கொண்டு போவது என்பது எவ்வளவு கஷ்டம்னு தெரியும். ஏன் பெற்றோர்களை விட ஆசிரியர்கள் சிறந்தவர்கள் தெரியுமா? ஸ்கூலை விட்டு வெளியே வந்த உடனே தான் பிள்ளை எதுன்னு ஓடி போய் அம்மா அப்பா கண்டுபிடிச்சிருவாங்க. ஆனால் ஸ்கூலுக்குள்ளே வந்த உடனே இது எல்லாமே என் குழந்தைகள் என்று சொல்லுகின்ற ஒரே இனம் ஆசிரியர் இனம் மட்டும்தான். அவங்களுக்கு ஒரு நல்ல கைத்தட்டல் கொடுங்க. கைத்தட்டினா நோயே வராதான், இதய நோய் வராது. அப்புறமா அதிகமா ரத்தம் ஊறுன்னு சொல்லியிருக்காங்க வெளிநாட்டு அறிஞர்கள் சொல்லியிருக்காங்க. நம்ம சொன்னா நீங்க நம்ப மாட்டீங்க. இனிமே நல்லா கைத்தட்டி ரசிச்சீங்கன்னா பெண்களுக்கெல்லாம் கூந்தல் நீளமா வளரும் அப்படின்னு ஒரு விஞ்ஞானி சொல்லியிருக்காரு. அங்க ஒரு அக்கா இழுத்து பாக்குறாங்க, இப்பவே வளராது, நான் ஊருக்கு போன பிறகுதான் வளரும். ஆண்களுக்கெல்லாம் நல்லா கைத்தட்டினீங்கன்னா இதய நோய் வராதான்.
அவங்க சொல்றாங்க, இதயம் இருக்காதவங்களுக்கு எப்படி இதய நோய் வரும் அப்படின்னு கேக்குறீங்க. ஆனா உண்மையிலே எனக்கெல்லாம் இதயம் கிடையாது மேடம். ஏன் தெரியுமா? என் இதயம் அவர்கிட்ட இருக்கு, அதனால இதய நோய் வராது. நல்ல கைத்தட்டல் கொடுங்க. அவருக்கு இதயம் எங்க இருக்குன்னு கேட்காதுங்க, அது எங்க இருக்குன்னு எனக்கே தெரியாது பாத்துக்கோங்க. அதனால நம்ம கரெக்டா இருக்கணும் இல்லையா? நீங்க நம்ப மாட்டீங்க, உலகம் எத்தனை கிலோன்னு எந்த ஆசிரியருக்காக தெரியுமா? தெரியாது. எங்க வீட்டுல வந்து கேளுங்க, 67 கிலோன்னு என்ன பார்த்து சொல்லுவாங்க. உலகம் நான் தான் அவங்களுக்கு. அப்போ பெற்றோர்கள் தான் குழந்தைகளுக்கு உலகம், அந்த குழந்தைகளுக்கு ஆசிரியர்கள் தான் உலகம். ஏன் தெரியுமா? இந்த உலகத்திலே பெற்றோர்கள் உலகத்தை அறிமுகம் செய்வார்கள், அந்த உலகத்தை குழந்தைகளுக்கு அறிமுகம் செய்பவர்கள் ஆசிரியர்கள் என்பதில் எங்களுக்கு ஒரு நல்ல ஆசிரியர் வகுப்பறைக்குள் நுழைவதில்லை. ஒரு நல்ல ஆசிரியர் வகுப்பறைக்குள் நுழைவதில்லை, மாணவனின் இதயத்துக்குள் நுழைகிறார் என்று ஒரு அறிஞன் சொன்னார். அந்த அளவிலே எத்தனை ஆசிரியர் பெருமக்கள் உண்மையிலே தெய்வத்துள் வைக்கப்படும்னு சொல்லுவாங்கல்ல, 4 பேரை சொல்லலாம். ஒன்று மாதா, இன்னொன்று பிதா, இன்னொன்று குரு, இன்னொன்று தெய்வம். இந்த 4 பேரும் தெய்வத்துள் வைக்கப்படும். இன்னைக்கு மாதா பிதா குரு தெய்வம்லாம் இல்ல, மாதா பிதா குரு கூகுள் தெய்வம் தான் இருக்கு, அப்படிதான் இருக்கு. ஆனா ஒவ்வொரு குழந்தையும், இப்போ குழந்தைகள்ட்ட நம்ம ஒரு கேள்வி கேட்போம், நீங்க தப்பா நினைக்க கூடாது, ஏன்னா அவங்க வழியிலே போய் தான் அவங்கள திருத்தணும். நல்ல கைத்தட்டல் கொடுங்க பாப்போம். தெரிஞ்சிருக்கு. தல அஜித், தல அஜித்துக்கு பிடிச்ச குழந்தைகள்லாம் கைத்தட்டுங்க பாப்போம். ஆகா, தெரிஞ்சிருக்க. சிவகார்த்திகேயன் அங்கிள் பிடிச்ச குழந்தைகள். ஓ, தெரிஞ்சிருக்கு. தெரிஞ்சிருக்கா? பரவாயில்ல. அப்பா அம்மா பிடிச்ச குழந்தைகள்லாம் நல்லா கைத்தட்டுங்க. இதான் நம்ம குழந்தைகள் பாருங்க. உண்மையிலே கவியரசு வைரமுத்து ஒரு கவிதை சொல்லுவார், ஒரு பள்ளத்தாக்கு நிறைய பூ பூக்கட்டுமே, அவை குழந்தையின் சிரிப்புக்கு ஈடாகுமா அப்படின்னு கேட்பார். உண்மையிலே பள்ளத்தாக்குல பூக்கள் அப்படியே பூத்து குலுங்கின மாதிரி இந்த குழந்தைகள் இருப்பது எவ்வளவு சந்தோஷமா இருக்கு தெரியுமா? குழந்தையும் தெய்வமும் குணத்தால் ஒன்று, குற்றங்களை மறந்துவிடும் மனத்தால் ஒன்று. என்னைக்குமே குழந்தை இல்லாத வீடு இறைவன் இல்லாத ஆலயம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு அம்மா கோயிலுக்கு போயிருக்காங்க, பூசாரி கேட்டிருக்காரு, குழந்தைய கூட்டிட்டு வராம வந்திருக்கீங்க அப்படின்னு. அந்த அம்மா சொல்லியிருக்கு, பிள்ளையாது தொல்லை, வீட்டுல விட்டுட்டு வந்திருக்கேன். உடனே அந்த பூசாரி கேட்டிருக்காரு, சாமிய வீட்டுல விட்டுட்டு இங்க எதுக்குமா வந்தா அப்படின்னு கேட்டிருக்காரு. அப்போ ஒவ்வொரு குழந்தையும் சாமி மாதிரி.
ஆண்டவனை வேண்டினால் ஆண் குழந்தை பிறக்கும், அந்த ஆண்டவனே வேண்டுமென்றால் தான் பெண் குழந்தைகள் பிறக்கும் அப்படிம்பாங்க. ஆண் குழந்தைகள் ஒரு வீட்டிற்கு வாரிசு, பெண் குழந்தைகள் தான் அந்த வீட்டிற்கு கிடைத்த பரிசு. அன்னைக்கெல்லாம் பெண் குழந்தை பிடிக்கலன்னு கள்ளிப்பால் கொடுத்தாங்க. இன்னைக்கு நாங்க பெண் குழந்தைகளுக்கு காம்ப்ளான் கொடுத்து வளர்த்திட்டு இருக்கோங்க. ஏன் தெரியுமா? அன்னைக்கு நம்மளாம் அடி வாங்கணும். இன்னைக்கு நம்ம பெண் பிள்ளைகள் அவார்டு வாங்கி கொண்டிருக்கிறது என்று சொன்னால் பெண் பிள்ளைகளால் இந்த சமுதாயத்தில் எல்லாம் சாதிக்க முடியும். பெண் குழந்தைகள் யார் தெரியுமா? வீட்டில் இளவரசி, கல்லூரியில் தேவதை, பள்ளியில் பௌர்ணமி, பணியிடத்தில் பராசக்தி, அன்பில் அருவி, நட்பில் நதி, மகிழ்ச்சியில் மலர் என்று சொன்னால், வாயாடி பெத்த புள்ள வரப்போற நல்ல போல யாரிவ, கையிலே சுத்துது காத்தாடி, காத்திலே ஆடுது கூத்தாடி, கண்ணுல கலரா கண்ணாடி, வம்புக்கு வந்து நிப்பா யாரிவ. அதுவும் அப்பாக்களுக்கு பிடிச்ச தேவதைகளே பெண் குழந்தைகள் தாங்க, அப்படிதானே? ஆனா பெண் பிள்ளைகளுக்கு பிடித்த ஹீரோ யாருதமா? அப்பா தான். அம்மாவை ரொம்ப பிடிக்காது, அப்பாவை தான் பெண் குழந்தைகளுக்கு பிடிக்கும். ஏன்னா கேட்டதையெல்லாம் வாங்கி குடிக்கிற ஒரு தெய்வம் அந்த அப்பா. அதனால பெண் குழந்தைகளுக்கு அப்பாவை ரொம்ப பிடிக்கும். எல்லார் முன்னாடியும் பேசிடலாங்க, குழந்தைகளுக்கு முன்னால பேசவே முடியாது. அவனை சிரிக்க வைக்கணும்னா ஒரு ரைம்ஸ் போட்டு வச்சா போதும். உருளைக்கிழங்கு செல்ல குட்டி எங்க போச்சு, கத்திரிக்காய் கூடையில தூங்க போச்சு, கத்திரிக்காய் எட்டி உதச்சி அழுதிடுச்சு, அம்மா வந்து கொஞ்சினது சிரிச்சிடுச்சு அப்படின்னு பிள்ளைகள் நல்ல சந்தோஷமா இருக்காங்க. பிடிச்சிருந்தா நல்லா கை தட்டுங்க பாப்போம். ஏன் கை தட்ட சொல்றோம்னா, அங்க ஒருத்தனுக்கு தூக்கம் வருது, தூங்காம இருக்கணுங்கிறதுக்காக அடிக்கடி கை தட்டணும். உண்மையிலே ஒரு மனிதனை யார் கைவிட்டாலும் அவன் கற்ற கல்வி அவனை கைவிடவே செய்யாது. சிறந்த உணவு எது தெரியுமா? சிறந்த உணவு கஞ்சி, சிறந்த மருந்து தண்ணீர், சிறந்த குணம் ஒழுக்கம், ஒழுக்கம், சிறந்த வழிகாட்டி அறிவு, சிறந்த பாதுகாப்பு ஒரு மனிதனுக்கு கல்வி மட்டும்தான் என்பதனை இந்த குழந்தைகளுக்கு நாம சொல்லிக் கொடுக்கணும். ஆலயம் என்பது நம்முடைய கல்வி நிறுவனம் தான். ஆனால் தான் அன்னைக்கே புதுமை பித்தன் ஒரு பாட்டுல சொன்னார், வானில் நீந்தும் நிலவில் நாளை பள்ளி கூடம் நடக்கும், காற்றில் ஏறி பயணம் செய்ய பாதை அங்கே இருக்கும்.
கூட்டம் ஒன்றாய் சேர்ந்து படிக்கும், இல்லை ஜாதி மதமும் இல்லை என்றே பாடி சிரிக்கும். சிரித்து வாழ வேண்டும், சிலர் சிரிப்பில் வாழ்ந்திடாதே. உழைத்து வாழ வேண்டும், பிறர் உழைப்பில் வாழ்ந்திடாதே. சிக்கு மங்கு சிக்கு மங்கு சச்சப்பப்பா, நல்ல கைத்தட்டு. சிக்கு மங்கு சிக்கு மங்கு சச்சப்பப்பா, சிக்கு மங்கு சிக்கு மங்கு சச்சப்பப்பா. அப்போ வெற்றி பெறுவது என்பது மகிழ்ச்சி அல்ல சகோதரர்களே, மகிழ்ச்சியாக இருப்பதுதான் வெற்றி. அந்த மகிழ்ச்சியை உங்களுக்கு நாளடைவில் எது தரும் என்று சொன்னால் கல்விதான் தரும். கல்வி அறிவை தரும், அறிவு ஒழுக்கத்தை தரும், ஒழுக்கம் அன்பை தரும், அன்பு அருளை தரும், அருள் கருணையை தரும், கருணைதான் இறைவனிடத்தில் நம்மை கொண்டு சேர்க்கும் என்று சொன்னால் அந்த கல்வியை நாம சின்ன குழந்தையிலிருந்தே சொல்லிக் கொடுப்போம். அது அருமையா சொல்லுவாங்க, மாதா பிதா குரு தெய்வம் சொன்னோம்ல, அந்த மாதா தான் முதல்ல குழந்தைகளுக்கு ஆசிரியர். ஒரு குழந்தையின் ஆரம்ப பள்ளியே தாய் மடிதான் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த குழந்தைக்கு கருவில் இருக்கும் போதே தாய் பாசத்தையும் வீரத்தையும் சொல்லிக் கொடுப்பாளாம். இப்போ பெண்கள் எல்லாம் மசக்கையின் போது, குழந்தை வயிற்றுல இருக்கும் போது மாங்காய் சாப்பிடுவாங்க, மண்ணு சாப்பிடுவாங்க. ஏன் மண்ணு சாப்பிடுறாங்க தெரியுமா? பிறக்கின்ற குழந்தை ஆண் குழந்தையாக பிறந்தால் இந்த மண்ணின் மீது பற்று உடையவனாக இருக்க வேண்டும் என்பதற்காக. பிறக்கின்ற குழந்தை பெண் குழந்தையாக இருந்தால் இந்த மண்ணை போல பொறுமை உள்ளவனாக இருக்க வேண்டும் என்பதற்காக அந்த குழந்தை வயிற்றில் இருக்கும் போதே அந்த தாய் பார்த்து பார்த்து பார்த்து. அதனாலதான் பெண்களை சொல்லுவாங்க, குழந்தை வயிற்றுல இருக்கும் போது வேற எதையுமே நினைக்க கூடாது, அழக்கூடாது, முக்கியமா டிவி சீரியல் பார்க்க கூடாது. யாராவது டிவி சீரியல் பார்க்காத தாய்மார்கள் கை தூக்குங்க பாப்போம். நாலே நாலு பேர் தான் பார்க்கல மேடம். பார்க்க கூடாது. ஏன்னா 6 மணிக்கு நாம விளக்கேற்றி வழிபாடு செய்யணும். நம்ம நாட்டுல தீப வழிபாடு மிக முக்கியம். சாலை ஆரம்பிக்கும் பொழுது, ஒரு கல்விக்கூடம் ஆரம்பிக்கும் பொழுது, ஒரு வீடு புதுமனை புகுவிழா போகும்போது விளக்கேற்றி தான் நம்ம உள்ள போவோம் இல்லையா? 1000 பேர் சேர்ந்து, 1000 ஆண்கள் சேர்ந்து ஒரு வீட்டை கட்டினாலும் அந்த வீட்டுக்கு விளக்கேற்ற ஒரு பெண் தான் வர வேண்டும் என்று சொல்லுகிறார்கள் என்று சொன்னால் அந்த தீப வழிபாடு மிக முக்கியம். அந்த தீபம் எப்படி உயரே நோக்கி செல்கிறதோ அதுபோல நம் வாழ்க்கை உயர உயர செல்ல வேண்டும் என்பதற்காக தீப வழிபாடு இல்லையா? அந்த 6 மணிக்கு விளக்கேற்ற நேரத்துல தான் சீரியல்ல போடுவான்.
அதுலயே மோச மோசமான டயலாக் எல்லாம் வரும். அதெல்லாம் கேட்க கூடாது. 6 மணிக்கு விளக்கேற்றி குழந்தைகளுக்கு நல்லா கை காலெல்லாம் அலம்ப வச்சு உட்கார வச்சு ஏதாவது ஒரு மந்திரம், உங்க மதத்துல உள்ள மந்திரத்தை உங்களுக்கு தெரியாவிட்டாலும் பரவாயில்ல, அந்த செல்லுல போடுங்க. அந்த நேரத்துல செல்லை பயன்படுத்துங்க. போட்டு அந்த குழந்தைக்கு ஒரு 10 நிமிஷமாவது அந்த மனதை ஒருமுகப்படுத்துகிற ஒரு தன்மையை பெற்றோர்கள் தான் சொல்லிக் கொடுக்க வேண்டும். சரிதானே? நல்ல கைத்தட்டுங்க பாப்போம். சரினா. அப்ப இங்க வந்திருக்கவங்க எந்த அம்மாவுமே சீரியல் பார்க்க மாட்டாங்க, சரியா? கவலைப்படாதீங்க. சீரியல் பார்க்கிற நேரத்துல அம்மா மாதிரி என்ன பண்றாங்கன்னா மொபைல் போனை புள்ள கையில கொடுத்துறாங்க. இப்போ அப்பாவிலே 2 வகை இருக்கு தெரியும்ல, மோசமான அப்பா, நல்ல அப்பா இருக்கு. அதை எப்படி கண்டுபிடிக்கலாம்னா, அப்பா வெளியில இருந்து வீட்டுக்குள்ள வரும்போது புள்ள ஓடி போய் ஐ அப்பா வந்தாச்சு அப்படின்னு ஓடுனா நல்ல அப்பா, ஐயோ அப்பா வந்தாச்சு அப்படின்ட்டு ஓடுனா அது மோசமான அப்பா. சில பிள்ளைங்க என்ன பண்ணும், நம்மளாம் தின்பண்டம் வாங்கிட்டு வருவார் நம்ம அப்பா, ஓடி போய் வாங்கிட்டு வருவோம். சில பிள்ளைங்க ஓடி போய் செல்போனை புடுங்கிட்டு ஓடிடுது அப்பா கிட்ட. அப்போ ஒரு அப்பாவின் அருமை எப்ப தெரியும்? அப்பாவின் அருமையும் உப்பின் அருமையும் அது இல்லாத போதுதான் தெரியும்னு சொல்லுவாங்க. தான் ஏற்பிடித்தாலும் தன் பிள்ளை ஏரோப்ளேனில் செல்ல வேண்டும் என்று ஆசைப்படுபவர் ஒரு தந்தை. தான் களை பறித்தாலும் தன் பிள்ளை கம்ப்யூட்டர் படிக்க வேண்டும் என்று ஆசைப்படுபவர் ஒரு தாய் என்று சொன்னால், அன்னையிடம் நீ அன்பை வாங்கலாம், தந்தையிடம் நீ அறிவை வாங்கலாம், இரண்டும் இருந்தால் பேரை வாங்கலாம், பேரை வாங்கினால் ஊரை வாங்கலாம், நல்ல நல்ல பிள்ளைகளை நம்பி. அப்படி டிவி எங்கேயாவது ஒரு இடத்துல இருந்தாலும் ஒளியும் ஒளியும் அதை ஒளிச்சுதான் நின்று பார்க்கணும். ஆனா இப்போ உள்ள குழந்தைகளுக்கு கம்ப்யூட்டர் இருக்குது, செல்போன் இருக்குது, டிவி இருக்குது, நயன்தாரா இருக்கு, விஜய் இருக்காரு, தல அஜித் இருக்காரு. இதையெல்லாம் பார்த்து கொண்டும் 10ஆம் வகுப்பு மாணவன் 500க்கு 499 எடுக்கிறான் என்று சொன்னால் அவனைத்தான் நம்ம வாழ்த்தணும். அந்த குழந்தையை தாங்க பாராட்டணும். அவனை என்னைக்குமே அது பெற்றோர்களுக்கு ஒண்ணு சொல்றேன், காலையில பிள்ளையை எழுப்பும் போது கவனமா எழுப்பணும். அதிகாலையில எந்திரிக்கணும், அது வேற விஷயம். ஒரு பையனை சொன்னேன், டேய் அதிகாலையில எந்திரிக்கணும்டா, 3 மணிக்கு எந்திரிச்சா அவன் முனிவன், 4 மணிக்கு எந்திரிச்சா அவன் ஞானி, 5 மணிக்கு எந்திரிச்சா அவன் அறிஞன், 6 மணிக்கு எந்திரிச்சா வந்தாண்டா மனுஷன் அப்படின்னு. அப்ப 7 மணிக்கு எந்திரிச்சா எருமையா அப்படின்னு ஏன்ட்டு கேக்குறான். அப்பெல்லாம் கேள்வி கேட்க கூடாது தம்பி. அதிகாலையில எந்திரிச்சவங்க தான் பெரிய பெரிய மகான்களாக மாறி இருக்கிறார்கள். ஏபிஜே அப்துல் கலாம் அதிகாலை எந்திரிச்சவர் தான். பெருந்தலைவர் கர்ம வீரர் காமராஜர் அதிகாலையில் எந்திரிச்சவர் தான். இப்படி பெரிய பெரிய தலைவர்கள் எல்லாம் அதிகாலையில் எந்திரிச்சனாலதான் பெரிய ஆள் ஆயிருக்காங்கன்னு சொல்றேன். அவன் சொல்றான், நீங்க பொய் பொய்யா சொல்றீங்க அப்படின்னா.
என்னடா போய் சொல்றேங்கிறேன். எங்க ஊர்ல ஒரு பால்காரரு 15 வருஷத்துக்கு முன்னால 3 மணிக்கு எந்திரிச்சு பால் ஊத்துவார். இப்பவும் ஒரு பால் தான் ஊத்துவார், ஊத்துறாரு அப்படிங்கிறான். அவன்கிட்ட எதுவுமே பேச முடியல மேடம். அன்னைக்கு ஒருத்தன் அறிவியல் ஆசிரியர் வந்து ஒரு கேள்வி கேட்டார், தேள் கொட்டினால் உடனே என்ன செய்ய வேண்டும்? உடனே அவன் லீவு போட வேண்டும் அப்படிங்கிறான். தேள் கொட்டினா லீவு போட்டுறணுமா? இன்னொரு ஆசிரியர் சொன்னார், டேய் உலகம் அழிய போகுதுடா. உலகம் அழிய போகுதா சார், அப்ப லீவு இருக்கா சார் அப்படின்னு கேட்கிறான். நான் ஒரு ஸ்கூலுக்கு பேச போனேங்க. அங்க அறிவியல் கண்காட்சின்னு ஒண்ணு வச்சிருந்தாங்க. ஆனா பசங்களை மாதிரி அறிவு யாருக்கும் கிடையாது. அறிவியல் கண்காட்சியில 3 அட்டைப்பட்டி. முதல் அட்டைப்பட்டியில வெளியே எழுதியிருக்காங்க, இதற்கு கொடுக்கில் விஷம். உள்ள திறந்து பார்த்தா தேளை பிளாஸ்டிக்ல வச்சிருக்காங்க. ஓ, இதுக்கு கொடுக்கில் விஷம், பரவாயில்லையே. அடுத்த அட்டைப்பட்டியில எழுதியிருக்கு, இதற்கு பல்லில் விஷம் அப்படின்னு. அட்டைப்பட்டியை திறந்தா அதுக்குள்ள பாம்பு, அதுவும் பிளாஸ்டிக்ல வச்சிருக்காங்க. அடுத்த அட்டைப்பட்டியில எழுதியிருக்காங்க, இதுக்கு உடம்பெல்லாம் விஷம் அப்படின்னு எழுதி அந்த அட்டைப்பட்டியை திறக்கிறேன், உள்ள ஒரு கண்ணாடி வச்சிருக்காங்க, அதுல நான் தான் இருக்கேன். இதுக்கு பல்லெல்லாம் விஷம்னு வச்சிருக்காங்க. அப்ப மாணவர்களை மாதிரி அறிவு உள்ளவங்க யாருமே கிடையாதுங்க. சரியான பயிற்சியும் முயற்சியும் இருந்தால் இந்த உலகத்தில் சாதாரண மனிதன் கூட சாதனையாளனாக மாற முடியும் என்பதனை நம்ம பிள்ளைகளுக்கு சொல்லிக் கொடுக்கணும். கல்விக்காக திருவள்ளுவர் ஒரு திருக்குறள் எழுதியிருப்பார், கற்க கசடர கற்பவை கற்றபின் நிற்க அதற்கு தக. முயற்சிக்காக ஒரு திருக்குறள் எழுதியிருப்பார். தெரியுமா தம்பி? உனக்கு தெரியாது. முயற்சிக்கான திருக்குறள், எண்ணி துணிக கருமம் துணிந்த பின் எண்ணுவோம் என்பது இழுக்கு. இந்த ரெண்டு திருக்குறளுக்கும் துணைக்கால் கிடையாது. ஏன் இந்த ரெண்டு திருக்குறளுக்கும் துணைக்கால் கிடையாதுன்னா, ஒரு மனிதனுக்கு கல்வியும் முயற்சியும் இருந்து விட்டால் யாருடைய துணைக்காலும் இல்லாமல் இந்த உலகத்தில் வாழலாம் என்பதற்காக திருவள்ளுவர் துணைக்காலே இல்லாமல் அந்த திருக்குறளை எழுதியிருப்பார். சரியான பயிற்சி கொடுக்கணும்னு நம்ம ஏன் சொல்றோம்னா, யானை சில சர்க்கஸ்ல சைக்கிள் ஓட்டும் பாத்தீங்களா? யானை சைக்கிள் ஓட்டி பாத்திருக்கியாமா? பார்க்கணும். சர்க்கஸ் கூட்டிட்டு போகல உங்களை. ஆனா 100% அட்டண்டன்ஸ் வேணும்னு பல பெற்றோர்கள் திருமண வீட்டுக்கு பிள்ளைகளை அழைச்சிட்டு போறதில்ல. புதுமனை புகுவிழான்னா என்னன்னு தெரியல. எந்த திருவிழாக்களுக்கும் பிள்ளைகளை அழைச்சிட்டு போறதில்ல. முன்னாலெல்லாம் நம்ம திருவிழாவில தொலைஞ்சு போனோம். இன்னைக்குள்ள குழந்தைகள் திருவிழாவையே தொலைத்து விட்டார்களே, அது ரொம்ப கஷ்டமா இருக்கு. இப்ப சர்க்கஸ்ல அந்த யானை சைக்கிள் ஓட்டும், உண்மையிலே ஓட்டும். அதை எப்படி பயிற்சி கொடுத்துருப்பார் அந்த பாகன் பாத்தீங்களா?
அந்த யானையை ஒரு தடவை தொட்டுட்டு சைக்கிளை ஒரு தடவை தொடுவார். யானையை தொட்டுட்டு சைக்கிளை தொடுவார். அப்ப அதுவும் என்ன பண்ணும், சும்மா இருக்க மாட்டார், ஒரு லட்டை கொடுப்பார். கொடுத்த உடனே அது சைக்கிளை தொடும். திருப்பியும் யானையை தொட்டுட்டு சைக்கிளை தொடுவார். அவர் காலை எடுத்து வைப்பார், அது வைக்காது, ஏன்னா அதுக்கு தெரியாது. திருப்பி அதுக்கு தேவையான ஒரு பழத்தை கொடுப்பார். அப்படி அப்படி பயிற்சி பண்ணி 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 யானையையே சைக்கிள் ஓட்ட வைக்க முடியும் என்று சொன்னால், நம்ம குழந்தைகளுக்கு சரியான பயிற்சியை கொடுத்தால் எந்த துறையிலும் அவனை முன்னேற செய்ய முடியும் என்பதனை நாம கொஞ்சம் கொஞ்சமாக புரிஞ்சுக்கிடணும். எங்க நம்முடைய சாதனை புரிவதற்கு அழகு தேவையில்லை, அழகே தேவையில்லை, உருவம் நல்லா இருக்கணும்னு அவசியம் இல்லை, சரியான ஒரு திறமை இருந்தால் மட்டும் போதும் இல்லையா? கேரளாவுல ஒரு பெண்ணுங்க, ஏழை குடும்பத்துல பிறந்த பெண்ணு. ஏழைனா ஏழை, அப்படி ஏழை. அவங்க அப்பா அம்மாவும் கூலி வேலைக்கு போயிருவாங்க. 3 குழந்தைகள், இந்த பொண்ணு மூத்த பொண்ணு, 2 குழந்தைகள், ஒரு தம்பி தங்கச்சி. என்ன பொண்ணு தெரியுமா? பக்கத்துல ஒரு விநாயக பெருமான் கோயில் இருக்குங்க. விநாயக பெருமான் கோயில்ல மணி அடிப்பாங்க. எத்தனை மணிக்கு? காலையில 9 மணிக்கு மணி அடிப்பாங்க பூஜை செய்வதற்கு. இந்த குழந்தை ஓடி போவோம். மணி அடிச்ச உடனே சுண்டல் பிரசாதம் கொடுப்பாங்க, புளியோதரை கொடுப்பாங்க. ஓடி போய் தன்னுடைய பங்கை வாங்கி கொண்டு வீட்டுல வச்சுட்டு, தன்னுடைய தம்பி பாப்பா தூங்கிட்டு இருக்குமே, அந்த தம்பி பாப்பாவை தூக்கி தோல்ல போட்டு திருப்பி ஓடி போகும். ஓடி போய் அந்த பிரசாதத்தை வாங்கி கொண்டு வீட்டுல வைக்கும். திருப்பி தங்கச்சி பாப்பாவை எடுத்துட்டு ஓடி போய் திருப்பி பிரசாதம் வாங்கி கொண்டு வீட்டுல வைக்கும். சாதத்துக்காக ஓடிய குழந்தைங்க. அவங்க டீச்சர் தான் பார்த்தாங்க ஒரு நாள், என்னம்மா நீ கோயிலுக்கு அங்கிட்டு ஓடிட்டு இருக்க? டீச்சர், எங்க வீட்டுல வறுமை, சாப்பாடு கிடையாது, அப்பா அம்மா கூலி வேலைக்கு போயிருவாங்க, நான் என் தம்பி தங்கச்சிக்கு எனக்கு பிரசாதம் வாங்கி வைப்போம்ல, அதைத்தான் எல்லோரும் சேர்த்து ஷேர் பண்ணி சாப்பிடுவோம் டீச்சர், அதுதான் எங்களுடைய சாப்பாடு. அப்படியே உடனே அந்த ஸ்கூல்ல ஒரு நாள் ஓட்டப்பந்தயம் வச்சிருக்காங்க. உடனே இந்த பொண்ணு உட்கார்ந்து இருந்தோம்னா டீச்சர் ஓடி வந்து, நீ ஓட்டப்பந்தயத்துல சேரணும்னு சொல்லியிருக்கு. எனக்கு அதெல்லாம் தெரியாது. ஏன் தெரியாது? நீ சாதத்துக்காக ஓடனல்ல, அது மாதிரி இப்ப சாதனைக்காக ஓடு, உனக்கு பரிசு கிடைக்கும்னு அந்த டீச்சர் தான் உற்சாகப்படுத்தியிருக்காங்க. இந்த பொண்ணு சரின்னு சொல்லிட்டு ஓடி இருக்கு. அந்த பொண்ணு தான் இன்னைக்கு தங்க மங்கை என்று அழைக்கப்படுகின்ற PT Usha என்பதனை மறந்துவிடக் கூடாது. அப்போ எல்லா குழந்தைகள்கிட்டையும் திறமை இருக்கு. அதை பெற்றோர்கள் கண்டுபிடிப்பதை விட ஆசிரியைகள் தான் கண்டுபிடிக்கிறார்கள். ஒரு குழந்தைக்கு நாம கருப்பா இருக்கமே அப்படின்னு தாழ்வு மனப்பான்மை வரவே கூடாது. கருப்பா இருக்கவங்களும் சாதிக்கலாம், கலரா இருக்கவங்களும் சாதிக்கலாம். ஜவஹர்லால் நேரு அவர்கள் கலரா இருந்தாரு, சாதிச்சாரு இல்லையா? ஒரு ஸ்கூலுக்கு பேச போனாரு. ஒரு குழந்தைக்கு அடிப்படையாக 3 தேவை. 1 படிப்பு, 2 படிப்பு, 3 படிப்பு அப்படின்னு 3 விஷயத்தையுமே படிப்பு படிப்பு என்று சொன்ன ஜவஹர்லால் நேரு அவர்கள் நல்ல கலரா இருந்தாரு, சாதிச்சார். பெருந்தலைவர் கர்ம வீரர் காமராஜர் கருப்பா இருந்துகிட்டே மக்களுக்கு சேவை செய்தார் என்று சொன்னால் கருப்பு கலர் எல்லாம் திறமைக்கு ஒரு விஷயமே கிடையாது. சினிமா துறையில பாருங்க, கமலஹாசன் அவர்கள் நல்ல கலரு, கவுண்டமணி அட்டை கருப்பு. கமலஹாசனும் பணக்காரரா தான் இருந்தாரு, கவுண்டமணியும் பணக்காரரா தான் இருந்தாருன்னு சொன்னா குழந்தைகளுக்கு நல்ல பழக்க வழக்கத்தை சொல்லிக் கொடுக்கணும். கவியரசு வைரமுத்து அவர்கள் குறிப்பா ஒழுக்கத்தை சொல்லிக் கொடுக்கணுங்க. ஒழுக்கம்னா என்னது? அதிகாலை எழு, ஆகாயம் தொழு, இருதயம் துடிக்க விடு, ஈரழுந்த பல் துலக்கு, உடல் வியர்வை களி, ஊழை சதை ஒளி, எறும்பு போல் உழை, ஏழை போல் உண், ஐம்புலன் பொதுக்கு, ஒழித்து விடு புகை மதுவை, ஓட்டம் போல் நட, ஔடதம் பசி, அத்து ஆகும் உடம்பு எக்கு ஆவா என்று ஆ முதல் அக்கு வரைக்கும் வைரமுத்து அவர்கள் ஒரு அருமையான ஒரு ஒழுக்கத்தை சொல்லிக் கொடுத்தார் என்று சொன்னார். நம்முடைய தமிழன் பொருத்தங்களை 10ஆக வைத்தான், கோள்களை 9ஆக வைத்தான், திசையை 8ஆக வைத்தான், இசையை 7ஆக வைத்தான், சுவையை 6ஆக வைத்தான், திணைகளை 5ஆக வைத்தான், வாழ்க்கையை 4ஆக வைத்தான். நம்முடைய வாழ்க்கை அறம்பொருள் இன்பம் என்கின்ற இசையை 3ஆக வைத்தான், வாழ்க்கையை அகவாழ்க்கை புற வாழ்க்கை என்று 2ஆக வைத்தான், ஒழுக்கத்தை மட்டும் 1ஆக வைத்தான் என்று சொன்னால் அந்த ஒழுக்கத்தை நாம் குழந்தைகளுக்கு கற்றுக் கொடுப்பது மாதா பிதா குரு என்கின்ற தெய்வங்கள் தான் என்று சொன்னால், குரு யார் தெரியுமா? மாதா பிதா குரு. அப்படி இருக்கும்போது உயர்ந்த விரல் குருவை குறைக்கும் என்று சொன்னால் நம்முடைய உயர்ந்த இலக்குக்கு காரணமாக இருக்கின்ற ஆசிரியர்களை வணங்கி மகிழ்ந்து குழந்தைகளை நல்வழிப்படுத்துவோம் என்று அருமையான வாய்ப்புக்கு நன்றி கூறி அமைகிறேன். நன்றி, வணக்கம்.
Ma'am, who spread time from his busiest schedule to grace the occasion.